அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை, குறள் நாற்பத்தி ஒம்பது. அறன் என் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. மீண்டும் சொல்கிறேன். அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. பழிச்சொல்லோ பழியோ இல்லாமல் வாழ்வதே இல்லறத்தின் பெருமை ஆகும் என்பது சுருக்கம். இந்த குறளின் சொற்பொருள், அறன் எனப்பட்டதே, அறம் என்று சிறப்பித்து சொல்லப்படும் பொருள் இல் வாழ்க்கைதான். அறம் செய்தே வாழ வேண்டும். இல்வாழ்க்கை என்பது இல்லத்து வாழ்க்கை. அஃதும் அப்படிப்பட்ட செயலிலும் கூட பிறன் பழிப்பது, பிறர் நம்மை பழித்து குற்றம் கூறி அல்லது தாமே பிறர் பழிக்கு ஆளாகாமல், இல்லாயின் ஒரு பொழுதும் ஆக ஆளாகாமல் நன்று வாழ்வதே சிறப்பு. அதுவே நல்ல இல்லத்து வாழ்க்கை ஆகும். உண்மையான நல்ல இல்லத்தில் வாழும் பெருமை நம்மை சார்ந்தே இருக்கும் என்பது இது சொற்பொருள். பொருள், அறன் என் பட்டதே இல்வாழ்க்கை என வள்ளுவப் பெருமான் அழுத்தம் கொடுத்திருப்பதே மனையாளோடு, அதாவது மனைவியோடு வாழும் இல்லத்து வாழ்க்கையே அறம் என்னும்போது துறவறம் இதில் பொருள்படவில்லை. அறம் என்று சிறப்பித்து சொல்லப்படும் பொருள் இல்வாழ்க்கைதான். அப்படிப்பட்ட செயலிலும் கூட பிறர் நம்மை பழித்து குற்றம் கூறினாலோ அல்லது தாமே பிறர் பழிக்கு ஒரு பொழுதும் ஆளாகாமலோ வாழ்வதே தான் சிறப்பு. பழி இல்லாமல் வாழ வேண்டும். உண்மையான நல்ல இல்லத்தில் வாழும் பெருமை நம்மை சார்ந்தே இருக்கும் என ஐயன் வள்ளுவன் பொருள் தருவதை நாம் அறிவோம். இதற்கு சான்றாக ஒரு காட்டில் நடந்த ஒரு கதை. ஒரு அழகான பூஞ்சோலைகள் நிறைந்த காட்டுப்பகுதி. பக்கத்தில் காணவர்கள் வசிக்கும் மலைப்பகுதியும் இருந்தது. அழகான நீரோடைகளும் இருந்தன. காட்டில் உள்ள பூஞ்சோலைகளில் ஆண் கிளி ஒன்றும் பெண் கிளி ஒன்றும் சுற்றி திரிந்து இரையெடுத்து உண்டு மகிழ்ந்து கொஞ்சி குழாவி தங்களது கூட்டில் இன்புற்று வாழ்ந்தன.
அந்த சோலையில் ஒரு முனிவர் குடிசை போட்டு தவம் செய்து வாழ்ந்து வந்தார். அங்கே உள்ள மலையில் வசிக்கும் இந்த கணவரும் மனைவியும் அன்பு நிறைந்தவர்களாக கிழங்கு, தேன், கனி, பயிர் முதலியவற்றை பயிரிட்டும் உண்டு மகிழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கணவனாகிய மலைவாசி தன் அன்பு மனைவியிடம் கூறிவிட்டு தான் வேட்டைக்கு சென்று விலங்கு பறவை வேட்டையாடி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கையில் வில் அம்புடன் காட்டுப்பகுதிக்குள் சென்றான். ஒரு விலங்கும் கிடைக்காததால் சோலை பகுதிக்குள் வந்தான். கிளிகள் இரண்டும் கொஞ்சி மகிழ்ந்து கொண்டிருந்தன. முனிவரும் காலை நேரமானதால் நீரோடையில் குளித்துவிட்டு சோலைக்குள் நுழைந்தார். வேடன் வேறு பறவைகளுக்கு குறிவைத்து எய்ததில் இந்த இரண்டு கிளிகளும் இறக்கையை படபட என அடித்து கீழே விழுந்து செத்தன. இதை பார்த்த முனிவர், அட பாவி சண்டாளா, இரண்டு கிளிகளும் அன்பால் மகிழ்ந்து கொண்டிருக்கும் காதல் களத்தை கொலைக்களமாக ஆக்கிவிட்டாயடா பாவி, இந்த பாவம் பழி உன்னை சும்மா விடாது என்று சாபமிட்டார். வேடனும் மனம் கலங்கி இதுவரை வாழ்ந்த நல் இல்லத்து வாழ்க்கைக்கு களங்கம் ஏற்பட்டு விட்டதே என வருந்தி சென்றான். அதனால் பாவம் பழிக்கு அஞ்சி தவறே இல்லாமல் வாழும் வாழ்க்கையே நல் இல்லத்து வாழ்க்கை என வள்ளுவரின் கூற்றுப்படி வாழ வேண்டும். நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.